என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உள்நோயாளிகளுக்கு அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பில் குளிர்கால போர்வைகளை வழங்கிய காஞ்சிபுரம் எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் பெண்கள் நலன் காக்கும் நடமாடும் மருத்துவ பரிசோதனை வாகனத்தையும் பார்வையிட்டார். காஞ்சிபுரம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை காரப்பேட்டை பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உள்நோயாளிகள் பயன்பெறும் வகையில் திமுக ராணிப்பேட்டை மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளரும் அறுவை சிகிச்சை துறை தலைவரும் சரவணன் ஏற்பாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டம் அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பில் மொத்தம் 300 நபர்களுக்கு குளிர்கால போர்வைகள் வழங்கும் நிகழ்ச்சி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எம்பி எழிலரசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பின்னர் சிகிச்சை பெற்று வரும் உள்நோயாளிகளுக்கு குளிர்கால போர்வைகளை வழங்கினார். இதன் பின்பு பெண்கள் நலன் காக்கும் நடமாடும் மருத்துவ பரிசோதனை வாகனத்தையும் பார்வையிட்டு அதில் வழங்கப்படும் சேவைகள் குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார். இவ்வாகனத்தில் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயை கண்டறிய ஏதுவாக மெமோகிராம் எக்ஸ்ரே பொருத்தப்பட்டதால் இதன் மூலம் மார்பக புற்றுநோய் கட்டிகள் உள்ளதை மருத்துவமனைக்கு செல்லாமல் இங்கே பெண்கள் தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறினார். இவ்வாறாக பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.